ஏங்க இப்போ தான் கொஞ்சம் மழை விட்டு ஒரு 2 நாள் நல்லா வெக்காளிச்சிக்கிட்டு இருந்துச்சு. மறுபடியும் மழையை பாருங்க. ஐயோ ஐயோ. சரி, இதோட மானம் வெக்காளிச்சிட்டு இனிமேல் அடுத்தடுத்த வீட்டு வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம்னு பார்த்தா இப்படி பண்ணுது. என்னத்தை பண்ணி என்னத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தென்னம்புள்ள அப்படியே வீட்டு தோட்டத்து வேலையை ஆரம்பிக்கலாம்னு நினச்சேன். வேறுங்க இந்த கண்ணெல்லாம் அப்படியே இருக்குது. எத்தனை நாளைக்கு தான் அப்படியே வைக்க முடியும்? இந்தா நல்லா இவ்வளோ ஹைட்டில் இருந்துச்சு. இது ரோஸெல்லாம் நல்லா மொட்டு வச்சுருந்துச்சு. எல்லாத்தையும் ஆடு வந்துட்டு போச்சு. எப்படி தான் வருது என்னன்னு தெரில. சரி, இப்போ செவுத்து ஓரத்தில் தண்ணி நிற்கல பாருங்க, வெட்டி விட்ட பிறகு. நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க இது சிமெண்ட் தளம் போடுங்கன்ட்டு. சிமெண்ட் தளம் போடணும் தான். அந்த இதில் இருந்து அதில் இருந்து அந்த ரோட் அந்த அந்த ரோட்லேருந்து இப்படி வந்து இதில் ஃபுல்லாக போடணும்னு ஒரு இது இருக்குது. கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டு கொஞ்சம் முடிஞ்சிருச்சுனாக்கா வேலையை ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக ஒரு சிமெண்ட் ரோடு போட்டு விட்டு இந்த பக்கமும் வந்து நல்லா வீடியோ எடுக்கிற மாதிரி ஒரு அது வரைக்கும் இதுலேருந்து இது வரைக்கும் அப்படியே சிமெண்ட் தளம் போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு இது பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அமலாவுக்கு ட்ரீட்மெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுன்னா வேலையை ஆரம்பிச்சிடலாம். வச்சு இது ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே பூச்செடி வாங்கிட்டு ஃபுல்லாக இறக்கிடுவேன் சிமெண்ட் தளம் போட்ட பிறகு. இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி ஆனால் இந்த மழை இன்றைக்கி விட விடாது, இப்படியே தான் இருக்கும். ஆனால் காலையிலே தெரிஞ்சு போச்சு. அப்படியே மேகம் கரு மேகமாக கார் மேகமாக கருமேகம் கருமேகமாக இருக்குது. இப்படியே தான் இருந்துச்சு காலையிலேருந்து. இந்த மேகம் கிளைமேட் எப்படி இருக்குது அதே மாதிரி தான் இருந்துச்சு. நான் இப்போ ட்ரெஸ்ஸெல்லாம் துவைச்சி போட்டேன், நேற்றே போட்டாச்சு. சரி இன்றைக்கி துவைச்சி காய போடலான்னா இப்படியே இருக்குது மழை. என்ன பண்ணுறது? சென்னையிலலாம் தண்ணி முழுகி ரோடு முழுகிட்டு இருக்கான். அங்கேயும் நல்ல மழைன்னு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க நமக்கு. இங்கே எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலலாம் நல்லா மழைங்க, நல்லா தண்ணி நிற்கிது அப்படின்னு. அப்படியே போவோம். அம்மலாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் இட்லி சாப்பிட்டோம். இட்லி சாப்பிட்ட உடனே உறக்கத்தை போட்டாச்சு.
இல்லை, மதிய சமையலுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன் பாருங்க. வெங்காயம் உரிச்சு வச்சுட்டு, பாவக்காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு, புளி ஊற வச்சுட்டேன், அரிசி ஊற வச்சுட்டேன். ஒரு மாதிரி இருக்கா, கொஞ்சம் நேரம் படுத்து இருந்துட்டு போய் மதியம் சமைப்போம்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். போய் சமைச்சுக்குவோம். ஏன்னா அந்த நேரத்துக்கு உரிக்க போக என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்னைக்கு வந்து மதிய சமையல் வந்து ரசம் வச்சு பாவக்காய் பொரியல் பண்ணிட்டு, இந்த முட்டைக்கோஸ் இருக்குது, அது ஏதாவது கொஞ்சம் பண்ணி சாப்பிட்டுக்கலான்ட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
பாருங்க, இதுதான் காலையில் வந்து நான் கஞ்சி வச்சேன்ல, உளுந்தங்கஞ்சி, இந்த ஸ்டாண்டில் வச்சு தான் மொபைல் இந்த ஸ்டாண்டில் வச்சு தான் வீடியோ எடுத்தோம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா 1500 எவ்வளோ சம்திங், 1500 தான். வாங்கிட்டிங்கன்னா புதுசாக இந்த சேனலில் வந்து தனியாக எடுத்துக்கிறவங்க, சோலோவாக எடுத்துக்கிறவங்க இந்த மாதிரி இது வச்சுக்கலாம், ஸ்டாண்டு வாங்கிக்கலாம், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கம்பெனி என்ன கம்பெனின்னா இந்த இருங்க, டிஜிடெக். டிஜிடெக் இந்த நம்பரு வந்து அமேசானில் வாங்கினது தான் அது. இந்த டிஜிடெக் இந்த கோடு போட்டிங்கன்னா TTR 550 LWன்னு இப்படி போட்டிங்கன்னா இந்த இது வரும். நீங்கள் இது சந்தேகமே இல்லை, நல்ல குவாலிட்டியாக இருக்கும் இந்த ஸ்டாண்டு. வாங்கிக்கலாம், நல்லா ஹைட்டு வரும்.
வாங்கி 2 வருஷம் இருக்கும்.
இது வாங்கி நான் ஒரு 2 வருஷம் இருக்குது. எவ்வளோ ஃபுல்லாக ஹைட்டில் மேலே ஏற்றிக்கலாம். இது ஏற்றுறேன் பாருங்க. இப்போ எல்லா ஃபங்க்ஷன்லாம் நல்லா ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஈஸியாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இது எனக்கு யூஸ் பண்ண தெரியாது அப்படின்லாம் வேண்டியதில்லை. அதுமாரி வெயிட்னு ரொம்ப இருக்காது. இவ்வளோ ஹைட்டு இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 6 அடிக்கு மேலே இருக்கும். என் ஹைட்டு இருக்குது, கரெக்டாக என் ஹைட்டு இருக்குது. இந்த வீட்டில் வந்து இப்போ லேடிஸ் எல்லாம் வந்து தனியாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, சோலோவாக எடுத்துகிட்டு இருப்பாங்க, சமையல் வீடியோ அந்த மாதிரி. இதுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தாங்க, இதுதான் அந்த கம்பெனி டிஜிடெக். இது அமேசானில் போட்டிங்கன்னா இந்த நம்பரோடு போட்டிங்கன்னா வந்துடும் கரெக்டாக.
அமேசான்னா மீஷோவா?
அமேசானில் தான் வாங்கணும், அமேசானில் தான் வாங்கணும்.
ம், மீஷோன்னு சொன்னீங்க ஃபஸ்ட்டு.
இல்லை இல்லை, அமேசான் தான் சொன்னேன்.
ம்.
6 அடி எவ்வளோ நாளும் அதேமாரி 3 ஸ்டெப்பாக இருக்குது. இந்த ஒரு ஸ்டெப்பு, இது ஒரு ஸ்டெப்பு, இது ஒரு ஸ்டெப்பு. ஒரு 2 அடியிலே 1.5 அடியிலே இருந்தே ஹைட்டு வச்சுக்கலாம். அது இப்போ தரையோடவும் வச்சுக்கலாம், இந்த அளவுக்கும் வச்சுக்கலாம். அது
சரி, என்னம்மா இப்படி மழை பெய்யுது?
ம் ஏன்
அட கடவுளே, ட்ரெஸ்ஸு உங்கள் ட்ரெஸ்ஸு இன்னைக்கு துவைக்க மாட்டீங்களா?
ட்ரெஸ்ஸு துவைச்சிரோனே,
துவைக்கலன்னா நாறி போயிடும் ட்ரெஸ்ஸு.
அதுக்கு தான் கம்போர்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
அதனால 10 நாள் கழிச்சு துவைக்கலாங்கிறீங்களா?
அதனால் எப்போ நான் துவைச்சி இல்லை இல்லை இப்போ போயிட்டு சோப்பு தூள் போட்டு நனைச்சி வச்சுருக்கானே.
ம். ஆ.
இப்போ போயிட்டு என்ன பண்ணிவிடுவேன், சும்மா நார்மலாக எடுத்து தண்ணி ஊற்றி அலசி வச்சிட்டோம்னா கொஞ்சம் அந்த ஸ்மெல் வராது.
ம்.
வந்தால் என்ன பண்ண முடியும், அதுக்கு நல்லா வெயிலில் காய வச்சிட்டோம்னா வராது.
வெயில் எங்கே அடிக்கும் போது மழை மழை தான் ஊற்றிட்டு இருக்கு.
வெயில் அடிக்க
மணி வந்து
இப்போ தான் இந்த நமக்கு என்ன தேவை தெரியுமா, வாஷிங் மிஷின் தேவை. வாஷிங் மிஷின்னா அது புளிஞ்சிரும், போட்டால் காற்றுல சும்மா ஃபேன் காற்றுல போட்டாலே நல்லா காஞ்சிரும்.
ஆமாம், காஞ்சிரும். மணி 10:45 தான் ஆகுது. மழை பிடிச்சிருச்சு.
ஆமாம்,
கொஞ்சம் லேட்டாக ஒரு 12 மணிக்கு போய் சமைச்சுக்கலாம்.
ஆனால் நான் மழை பெய்யும்னு நினச்சி கூட பார்க்கலாம்.
இன்னைக்கு இதோட கழிச்சிரும் தானே நினச்சிங்க.
வெக்காளிச்சிரும். சரி நம்ம வீட்டு தோட்டத்து வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ அதான்.
எப்படி பண்ணுது, என்ன பண்ணுறது?
இதெல்லாம் ரெடி.
வச்சுட்டா அம்மா சமைச்சிருங்க.
பாருங்க, மலையை பாருங்கள், மலையை பாருங்கள். இங்கே வந்து மதியம் சாப்பாட்டுக்கெல்லாம் ரெடியாக இருக்குது. வெங்காயம் வெட்டி இருக்குது. இது வந்து அமலாவுக்கு சுடு தண்ணி. இங்கே புளி கரைசி இருக்குது. இது வந்து அரிசி. மழை வெளுத்து வாங்குது. அவ்வளோதான். இப்போ நானும்
நான் ஹாட் ஸ்டார்ல ஆண் பாவம் பொல்லாதது பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எங்கே ஆண் பாவமா படமா?
ஆ ஆ ஆமா,
படமா? ஆ, ஆண் பாவம் பொல்லாதன்னு ஒரு படம் இருக்கா? சரி சரி.
நல்லாதான் இருக்கு.
ஹாட் ஸ்டார் தான் டிவிலே வருமே.
நான் வச்சேன் அதுல வரல. சரி வச்சு விடுங்க இல்லைன்னா அதுல.
ஓகே, நல்லா ஹெவியாக மழை வந்துடுச்சுங்க. அவ்வளோதாங்க, நீ ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இந்த மழை விடாதுங்க. சொன்னல அப்போவே இந்த மழை விடாது, பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குன்ட்டு. பாருங்க, விடாது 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 கருப்பு, விடாது கருப்பு, விடாது மழை, விடாது மழை. பைக்கு நனையுது, என்ன பண்ண முடியும்? நனையட்டும் போங்க. ஏற்கனவே நனைஞ்சிட்டு நான் கடைக்கு போயிட்டு வந்தப்போயே நனைஞ்சிருச்சு. அதனால் நனையட்டும்னு விட்டுட்டேன் நான். இந்த வருஷம் வந்து நமக்கு தண்ணி பிரச்சனையும் இல்லை. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து அது தண்ணி பிரச்சனை கிடையாது. இப்போ 2 வருஷமாகவே தண்ணி பிரச்சனை கிடையாது. கரெக்டாக அந்த நேரத்துக்கு வந்துடுது, மழை வந்துடுது, கரெக்டாக இருக்குது. என்னன்னு தெரில, கரண்ட்டு போகல. நைட்டும் மழை பெஞ்சுது, ஆனால் கரண்ட்டு போகல.
ம்?
கரண்ட்டு போகல வருண்டால.
அதான் கரண்ட் மழை இவ்வளோ மழைக்கு கரண்ட் போகல.
ம்,
இப்போ போணுச்சுன்னா அவ்வளோதான். எனக்கு இன்னும் படம் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு. 42 நிமிஷம் இருக்கு. அது வரைக்கும் போகக்கூடாது.
ஏன் ஏன் போகக்கூடாது?
அதான் எனக்கு ஒய்ஃபை.
ஆ, வைஃபை இருக்காதா? ஓகே, இது வந்து லைவ் அப்டேட் கொடுக்கணும்னு தான் இந்த வீடியோ, அதுக்காக தான்.